Hi guys,
Hi friends,
நான் உங்கள் திருப்பூர் ஜெகனை சேர்ந்த செல்வ கார்த்திகேயன். அப்புறம் இவர் தான் எங்கள் team captain
Jack Sparrow.
Jagan and Tiruppur ஜெகனோட owner இவங்க தான்.
ஆமாம்,
கொடுமை சார் இது.
எங்கள் அம்மா என்னமோ வெளியே செஞ்சுட்டு இருக்காங்க, என்னன்னு வாங்க போய் பார்க்கலாம்.
வாங்க போய் பார்ப்போம். என்னமோ ஒரு ஃப்ளேவர் செஞ்சிட்டு இருக்கேன்றாங்க. சில்கி ஃப்ளேவரோ மல்டி ஃப்ளேவரோ சொல்கிறாங்க. இதைத்தான் பார்ப்பேன், என்னதான் பண்றேன்னு பார்ப்பேன். சொல்லு, என்னது இது?
Grill chicken
என்ன flavour?
lemon flavour.
Lemon flavour.
Hello mummy, இதை பற்றி நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
இதாண்டா கிரில் சிக்கன்.
ஆஹா, தெரியாது.
Grill சிக்கனா?
Grill chicken. உங்க அப்பாவையும் மசாலா தடவி ஒரு நாளைக்கு இப்படி அடுப்புல வைக்கலாம்னு நினைக்கிற முடிய மாட்டேங்கிறா.
ஐயோ, ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க, இல்லைன்னா அம்மா அவ்வளோதான் உங்களை கொலை பண்றதுல தான் இருக்காங்க. என்னம்மா திருப்பிலாம் போடுறீங்க?
ஆமா, திருப்பி போட்டாதானே வேகும்.
இல்லைனா
இன்னும் உங்க அப்பா மூளை மாதிரி அப்படியே இருக்கு.
ஆமா, உங்க அம்மா மூளை நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கு.
இல்லையே, அப்பாக்கு 2 கிலோ மூளை ஏறி போச்சே.
ஆமாண்டா, லாஸ்ட் வீடியோல அதான் சொன்னேன்.
மறந்துட்டீங்களோ? உங்களுக்கு 2 கிலோ ஏறிட்டீங்க. எப்படி? சட்டையெல்லாம் கரெக்டா இருக்கு, ஆனா மூளை இப்படி பத்தி வச்சுக்கோங்க.
ஆமா அம்மா, இந்த ஏற்கனவே உன்னை கருக்கிட்ட.
ஃபிளேவர் பா, உனக்கு சொன்னா தெரியாது.
என்ன ஃப்ளேவர் இது?
Smoky flavour. Smoky flavour. என்ன
Super super. என்னது இது? எரியிற நெருப்பு.
எரியிற நெருப்புல எண்ணெய் ஊத்துறது.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ.
சாப்பிடையில கருகி இருக்குதான் நல்லா இருக்குன்னு சாப்பிடுவீங்களா? அப்ப தெரியலையா?
இந்த தந்தூரி தந்தூரி தந்தூரி. ஐயோ ஐயோ.
என்ன நடக்க போகுதுன்னு தெரியல.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளு, சொல்லு.
ஹாய் காய்ஸ், நாளைக்கு நாங்க எந்த நிலைமையில இருக்கோம்னு பார்த்து சொல்றோம்.
இவ்வளவு வாய் பேசுறவங்களுக்கு சமைச்சு போடணுமான்னு நினைச்சாலே
அது பக்கத்துல போய் தளபதி சொல்லுவோம், இந்த தந்தூரி தந்தூரின்னு.
தந்தூரி தந்தூரி தந்தூரி.
பாரு, செய்யறதையும் செஞ்சு விட்டு குடிக்கிறத பாரு.
இதே நீங்க கொஞ்சம் ஃபாலோ பண்ணீங்கன்னா.
அட ஆமா, நம்ம வியூவர்ஸ்லாம் ஃபர்ஸ்ட் தயவு செஞ்சுங்க எல்லாம் ஷார்ட்ஸ் வீடியோலாம் பாக்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுறீங்க இல்லைன்னு சொல்ல. ஆனா அந்த
பாத்ரூம் அங்க இருக்கு.
இந்த பெல்ல பெல் சிம்பிளா ஆல்ல போட்டு போங்க.
ஏ அந்த பக்கம் பாத்ரூம் அந்த பக்கம்.
ஏ இவா ஒருத்தி சொல்ல விட மாட்டேங்கிறாங்க. அந்த பெல் சிம்பிளா ஆல்ல போட்டீங்கன்னா தான் நாங்கள் போற நோட்டிஃபிகேஷன் தான் வரும். தயவு செஞ்சு ஆல்ல போட்டுக்கங்க.
ஏன் இது வரைக்கும் குறைச்சல பத்தாதா?
சப்ஸ்கிரைப் பண்றீங்க ஓகே, ஆல்ல போட்டுக்கங்க.
ஹால் இங்க இருக்கு.
அடிங்கொய்யால என்ன?
இந்த எங்க அம்மா வச்சுக்கிட்டு
ஆறா இன்னைக்கு அடிச்சு கொண்டுடுறேன்.
எங்க
ஆள் அங்க இருக்காமா.
சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
படி டேய், நான் இப்படி சுத்தி வர்றது கரெக்டா இருக்கா?
இதுக்கு ரெஸ்பான்ஸ் கரெக்டா கொடுத்தீங்கன்னா இந்த ஃபுல் வீடியோக்கு அடுத்த வாரம் நாங்க வெளியில வச்சு வேற ஏதாவது செஞ்சு காமிப்போம்.
நல்லா இருக்கு.
Friends, நீங்கள்லாம் தயவு செஞ்சு பார்த்து ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஆனால் அந்த பெல் சிம்பிளை மட்டும் ஆல் நோட்டிஃபிகேஷன் ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற நோட்டிஃபிகேஷன்லாம் வரும். வாய் வளருது, வேற ஒன்றும் இல்லை.
ஹால் இங்கதான் இருக்குது. ஹால் இங்கதான் இருக்கு.
இப்போ வாயில வச்சு ஏதாவது என்ன வரும் தெரியுமா?
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால.
எதுவும் பேச முடியல, நீ செய்ய.
நீங்களே பார்த்து இந்த கொடுமை. எங்க அம்மா கூட தான் நாங்களும் இருக்கோம்.
ஆமா, வேற அம்மா இருந்ததுன்னா இன்னும் நாங்கள் சந்தோஷமா இருப்போம்.
ஆமா, உங்க அம்மா தான் ஜாலியா இருந்திருப்பாங்க.
உங்க அம்மா கூட
இதெல்லாம் குழந்தை
மம்மி இங்க வா.
தந்தூரி செய்ய சொன்னா
காக்கா முட்டுக்கொண்டு ஆய் பண்ணதாடா குத்தம் அந்த கதையா.
சுட்டிட்டுறான். அம்மா மட்டும் கையை வச்சானா கையை போட்டு எரிஞ்சிடறான்.
ஆமா, டிங்கு டொங்கு டிங்கு டொங்கு டிங்கு டொங்கு.
ஆமா.
எனக்குள்ள இருக்கிற அத்தனை திறமையும் வெளியே விட்டுருவேன் பாத்துக்கோ. எனக்குள்ள ஒரு சின்ன தூங்கிட்டு இருக்கு தெரியாதுல்ல உங்களுக்கு.
அவனுக்குள்ள ரெண்டுமோ தூங்கிட்டு இருக்காமா, அதையே அடுப்புல போட்டு கொதிச்சிடு.
காமெடி பண்றதுக்கு பேர்ல கடுப்பேச கூடாது.
ஏ குர்ரா,
என்ன தயவு செஞ்சு விட்டுருங்க.
சிக்கனோட வேக வச்சிரேன் குர்ரா.
என்ன இவன் ஏடா கூடமா கேள்வி எல்லாம் கேக்குறான்.
ஆஹா, நல்லா வேகுது. இங்க பார்த்தாவே தெரியுது. டேடி இங்க வந்து காமிங்க, நல்லா வேகுது.
இன்னொரு தொட்டாங்குச்சி எடுத்துடும். இப்போ எட்டோட இன்னொரு தொட்டாங்குச்சி.
என்ன குச்சி?
தொட்டாங்குச்சி.
கொட்டாங்குச்சி கேள்விப்பட்டிருக்கேன், அது என்ன தொட்டாங்குச்சி?
தொட்டா குச்சி ஆயிரும்.
ஏ இன்னொரு ரெண்டு மூணு எடுத்துடும்.
தொட்டா குச்சியா இருக்குமாமா அது. நண்பர்களே, இது சமைக்கிறது மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். சாப்பிடும் போது வீடியோ காமிக்கிறேன், எப்படி அடிச்சுக்கோன்னு மட்டும் பாருங்க.
ஃபர்ஸ்ட்ல இருந்து ஃபாலோ பண்றவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எங்க வீட்டுல என்ன நடக்கும்னு.
என்ன ஆமா நண்பர்களே, இன்னைக்கு விஜயகாந்த் சாரோட பிறந்த நாள்.
மக்களே, எனக்கு மறக்காம ஓட்டு போட்டுருங்க.
அதனால அவன் அவரோட ஃபேன் தான். மக்களே மக்களையும் கூப்பிடுறான், அப்படியே விட்டுருங்க.
இல்ல ஃப்ரெண்ட்ஸ், நான் அஜித் ஃபேன்.
ஃப்ரெண்ட்ஸ், தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுங்க.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
புதுசாக ஆரம்பிச்சு ஃபுல் வீடியோஸ் கம்மியாக தான் போட்டிருக்கோம். நீங்கள் கொடுக்குற லைக்ஸு, சப்ஸ்கிரைபு, ஷேரு, நீ மைக்கை தரவாத, மைக்கை குறை குறைன்னு கேட்கும்.
எவ்வளவோ பண்ணிட்டோம், இத பண்ண மாட்டோமா?
இதெல்லாம் பண்ணினீங்கன்னா கொஞ்சம் எங்களுக்கும் சந்தோஷமா இருக்கும்.
ஆமா,
அந்த பெல் சிம்பிளை மட்டும் தயவு செஞ்சு ஆள்ல போட்டுருங்க.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ.
அப்புறம் நோட்டிபிகேஷன் வரும். Yeah, it's like good.
அடுப்புன்னு இருந்தா சோறு வைக்கிறதா, சோறுன்னு வச்சாக்க பொங்குறதா,
Yeah, it's like good. ஆனா அது எப்படியா இருக்கும்?
அடுப்பு அவுட்டா.
நீ அவ்வளோதான். எல்லாம் ஸ்மோக்கி ஃப்ளேவர் தான்.
ஹாய் சொல்றேன், ஹாய்
போயிட்டு வா.
வந்துச்சுன்னா
குர்ரா அந்த கட்டி
போயிட்டு வா, சாப்பிடலாம்.
இந்த கொடுமையில நீங்களும் என்னன்னு கேளு.
நீ
இதுக்கப்புறமாச்சும் எங்க அம்மா மாறுறாங்கன்னு பாப்போம்.
பரவாயில்ல.
ரெடி? வாங்க டான்ஸ் ரீல்ஸ் ஆடுவோம்.
இந்த ரீல்ஸுக்கு டான்ஸ் ஆடுவாங்க, டான்ஸுக்கு எவனா ரீல்ஸ் ஆடுவாங்களா?
என்ன பத்தி எங்களுக்கு தெரியாதுல்லப்பா.
மாத்தி சொல்லிட்டு நான் எப்படி சமாளிக்க பத்தியா?
இல்ல ஒண்ணும் இல்ல, வாங்க நம்ம டான்ஸ் ஆடுவோம். டான்ஸ்
எடுத்துட்டு வா.
என்னோட டியூட்டி இப்ப நீங்க பாருங்க, ஆளுக்கு ஷிஃப்ட் மாத்திக்கோ.
எதுக்கு தெரியுமா அப்படி பைப்பை வச்சு உட்காந்துருக்கோம்? நாங்கள் அந்த பக்கம் போயிட்டோம்னாக்கா எடுத்து கப்புன்னு தவிர நாய். அதனால தான்
இருடா வேக வெந்துருச்சாங்க.
ஆமா, அதனாலதான் நாங்க காத்து இருந்துக்கிறோம்.
டெய்லி தான் நடந்துட்டு இருக்கு. சில்லி போடுறேங்கிற பேர்ல அப்பப்போ கப்பு இந்த பார்த்தீங்களா பேசிட்டு இருக்கிற கேப்ல எடுத்து சொல்லிட்டா பார்த்தீங்களா வாயில.
இதுக்குதான் நான் அப்பயே உங்ககிட்ட சொன்னேன், எத்தனை டைம் உங்களுக்கு ட்ரைனிங் தர்றது?
உன்னையெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
இது எதுக்கு?
இப்ப என்ன
ஊதுற குடு.
அந்த காலத்துல எங்க தாத்தா பாட்டிலாம் இப்படித்தான் சமைச்சு சாப்பிட்டாங்க. அப்புறம் கேஸ் ஸ்டவ் வந்துச்சு, அப்புறம் கேஸ் வந்துச்சு, அப்புறம் உடம்புல பல நோய்கள் வந்துச்சு.
இப்ப மட்டும்
அங்கே வேறு ஆள் உள்ள உள்ள போய் போகிற தெரிஞ்சிட்டு இருக்கு.
அதான் தந்தூரி சிக்கன்.
என்ன பேர் என்னது?
பிளஸ் நீ மைனஸ் போடலான்னாலும் யோசிச்சு அதான் நான் பிளஸ் போட்டேன்.
உஷாரா பேசுற ஆளா பாரு.
உங்களை நினைக்கும் போது என் கண்ணு கசங்குதுடா.
அப்ப மாதிரி
பிளஸ் என்னடா இது,
ஆவி பறக்க பறக்க வருது.
ஆவி பறக்க பறக்க வரேன்னு சுடுகாட்டுல இருந்து பேயா பிடிச்சி வந்துருக்கோம்.
மயோனஸ்
ஏன்பா நீங்க வர காமெடி பண்ற
மயோனஸ் இந்த இதுலதான் இருக்கு.
இருக்கணும்.
இந்தாங்க, நீங்களும் சாப்பிடுங்க.
I don't worry, why are you
எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம்.
சூப்பரா இருக்குடா.
crying?
Okay,
நம்மளோட கிரில் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு.
எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க.
எல்லாரும் வந்தா பத்தாது.
ஆல்வேஸ் welcome you சொல்லி நாங்க சாப்பிட போயிடுவோம், நீங்க போங்க.
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
ஒரு வழியா சமைச்சிட்டோம், அடுத்து சாப்பிட போறோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிருங்க. உங்களோட கருத்து ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணிருங்க. மறக்காம அந்த பெல் சிம்பிளை ஆல்ல போட்டு போயிருங்க. ஓகே பாய், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.